வணக்கம் பிரைஸ் the Lord பிள்ளைகள். இன்றைக்கு மில்கி வீல் வந்து பிக்காத்தா செய்ய போகிறேன். மில்கி வீலா. இப்போ இதை நான் வெட்டி இருக்கிறேன். இந்த பாருங்கள், துண்டு துண்டாக வெட்டி இருக்கிறேன். இந்த ஓகே, வெட்டி இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பேக் ஒன்றில் போட்டு, சரி, இந்த மாதிரி இப்போ ஒரு பேக் ஒன்றில் போட்டாச்சு. சரியா பிள்ளைகள்? இப்போ இந்த ஆம்பரை இருக்கு இல்லையா, ஆமரு, இதில் போட்டு அடியே தட்டோம்னா அடித்து ரொம்ப அடிச்சிடாதீங்க, உங்களுக்கு இருக்கிற ஊக்கமெல்லாம் போட்டு. சரியா? இந்த இப்படி தட்டுறது. ஓகே, கொஞ்சம் தட்டுறது. ஓகே, ஏன்னு கேட்டால் அது அந்த உப்பு புளி பிடிக்கிறதுக்கு தான் அது தட்டுறது. ஓகே, இந்த பாருங்கள், பாருங்கள், கொஞ்சம் தட்டியாச்சு. ஓகே, இப்போ இதில் கொஞ்சம் பிளேன் மாவு எடுத்துருக்குறோம். சரியா? மாவு நாங்கள் வந்து மோஸ்ட் வந்து ஒலிவ் ஆயிலில் தான் நான் வேலை செய்கிறது. ஒலிவ் ஆயில் தான் எல்லாமே இவங்க செய்கிறது எல்லாமே, எல்லா சாப்பாடுகளும். உங்களுக்கு மற்ற ஆயிலில் போட்டு பொரிக்கணும்னு சொன்னால் இவங்க வந்து ரொம்பவே டயட் சாப்பாடுகள். ஸோ அதனால் வேண்டி நான் அது மாதிரி தான் இந்த மாதிரி தான் செய்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த மாவில் வந்து நம்ம இந்த பாருங்கள் இப்படி பெரட்டுறது. சரி, இப்போ இது பொரிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். சரியா? எந்த நேரமும் க்ளவுஸ் பாவிங்க பிள்ளைகள். இந்த மாதிரியான வேலைகள் செய்யும்போது நீங்கள் க்ளவுஸ் பாவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லது. கேட்டால் அவங்களும் இந்த மக்களும் அதை விரும்புவாங்க நல்லா. சரியா? எல்லோரும் க்ளவுஸ் பாருங்கள், லேசாக ப்ரௌன் ஆகுது. சரியா? லேசாக ப்ரௌன் ஆகணுன்னா நீங்கள் மறுபக்கம் திருப்பி போடணும். சரியா? ப்ரௌன் ஆகணும் லேசாக. ஓகே, லேசாக ப்ரௌன் ஆகுனா தான் இந்த லுக்கிங் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள் நான் எப்படி பொரிச்சிருக்கிறேன்ட்டு. சரியா? இந்த கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கணும், லேசாக ப்ரௌனாக இருக்கணும். விளங்குதா? இது ரொம்ப சாஃப்டானது. சரியா? இப்படி தான் பொரிக்கிறது மாவில். இப்போ இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து ப்ரொக்கோலி, பீன்ஸு, அதே மாதிரி கேரட், ரெண்டு வெட்டின ஒரு ரெண்டு பொட்டேட்டோ, அதே மாதிரிக்கு ராபு. அவங்களுக்கு ராபு வேணும்னு சொன்னாங்க. ஸோ இதை நான் வெஜிடபிளில் வந்து பாயில் பண்ண போகிறேன். இப்போ இதை தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் உப்பு போட்டிருக்கேன். சரியா? உப்பு போட்டிருக்கேன். இது எல்லாம் ஏன் சொல்லி அப்படி செஞ்சு காட்டுறேன்னு சொல்லி சொன்னால், அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொன்றா அதை இன்ட்ரெஸ்டிங் பண்ணி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப கோஸ்ட்லியான ஒரு ஃபுட்டு. இப்போ வந்து ஒரு சட்டியில் வச்சு ஒரு கரண்டி டேபிள் ஸ்பூனும் மாவு, ஒரு ஒன்றேக்கா கரண்டியா, ஒன்றேக்கா கரண்டி மாவு போட்டு லேசாக வறுக்கிறது. லேசாக வறுக்கிறேன். மாவை வறுக்கணும். சரியா? இப்படி நல்லா லேசாக ஒரு கலர் ஒன்று வரும். வெள்ளை கலர் இல்லாமல் ஒரு லேசாக. இதில் வந்து ஒரு கொஞ்சம் ஒலிவ் ஆயிலா உங்களுக்கு அளவாக போடணும்னு சொன்னால் ஒரு பெரிய தேக்கரண்டியில் ஒன்று போ. அதே மாதிரி பட்டர் ஒரு துண்டு போடுங்க, ஒரு சைஸு. சரியா? இந்த பாருங்கள், இப்படியே அதுலேயே வறுக்கணும். சரியா? அந்த மாவோட வறுக்கணும். ஓகே, இப்போ பாருங்கள், அந்த கலர் சாதாரண ஒரு ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ சுடு தண்ணி ஒரு கப்பும், ஒரு கப்பு பத்தாது, ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. சரியா? தண்ணி உங்களுக்கு சரியான இது வெந்து பார்க்கணும். அப்படி உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி தான் ஊற்றணும். ஓகே, இப்போ வந்து நான் லெமன் ஜூஸ், சரியா? லெமன் ஜூஸு ஒரு முக்கா சிக்கான மாதிரி போடுவேன். அதாவது ஒரு 2 தேசிக்காய், மேக்ஸிமம் 2 தேசிக்காய் இருக்கணும் இதில் போடுறதுக்கு. ஓகே, போதிய அளவு சோல்ட்டு, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சமாக கொஞ்சம் போடுங்க, இல்லாட்டி கலர் மாறி போயிடும். நான் வந்து அப்படியே போடுறேன், எனக்கு அந்த அளவையெல்லாம் தெரியும். வந்து பார்த்து அந்த கொஞ்சமாக போடுறதுக்கு தெரிஞ்சு கொள்ளணும். அந்த இதை ரொம்ப பாருங்கள், அந்த தண்ணியை பாருங்கள் இப்போ. சரியா? உங்களுக்கு 1.5 விட்டு 2 கப்பு தண்ணி, இந்த மாதிரியான 2 கப்பு தண்ணி ஊற்றலாம். ஓகே, இவ்வளவு மீட்க்கு. சரியா? இதில் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்குது. அப்படி போட்டுட்டு நல்லா சூடாக்கணும், கொதிக்க வைக்கணும் இதை நல்லா. இந்த சூப் கெட்டையும் சூப் கெட்டையெல்லாம் இல்லை, ஒன்றுமே இல்லை, இது எல்லாமே டயட் ஃபுட். ஓகே, ஆனால் இது இந்த புளி வந்து டைரெக்டாக இருக்கும். இந்த புளி சும்மா அப்படி புளியாக, இது புளிப்பு. இது வந்து பிக்காத்தான்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கூகுளில் கூட போயிட்டு பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம். ஸோ டைரக்ட் புளிப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சீனி போடலாம். இதில் கொஞ்சோண்டு சீனி போட்டால் அந்த புளிப்பு தன்மைக்கும் இந்த சீனிக்கும் அந்த உப்புக்கும் அந்த ரொம்ப ருசியாக இருக்கும். சரியா? இது நாங்கள் எல்லோரும் போடுறது இல்லை, ஆனால் நான் போடுறது. இதை நீங்கள் செய்து பாருங்கள். ஓகே, இப்போ கொதிஞ்சிருச்சு பிள்ளைகள். இப்போ நான் இதை போடுறேன் இதில். சரியா? இதை இப்போ நீங்கள் வந்து ஸ்லோ ஃபயரில் வைக்கணும். மட்டும் ரொம்ப கொத கொத கொதன்னு கொதிக்காமல் ஸ்லோ ஃபயரில் வச்சு மூடி வைங்க. மூடி வச்சு இப்படி செஞ்சு பாருங்கள், அந்த வீல்ஸ் வெந்துருச்சா வேகலையா அப்படின்ட்டு ஒரு 20 நிமிஷம் மூடி வைங்க. சரியா? 20 நிமிஷம் மூடி வச்ச பிற்பாடு நீங்கள் பாருங்கள் வந்து இது இதாகிருச்சான்னு சொல்லிட்டு. சரியா? இந்த பாருங்கள், இதில் ஆயிலெல்லாம் இது இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பூண்டு ஒன்று உரிக்காமல் போடுங்கோ, அப்படியே போடுங்க. சரியா? இப்போ பாருங்கள் எப்படி பாயில் ஆகுதுன்ட்டு பாருங்கள் எப்படின்ட்டு. இந்த பாருங்கள் வேகுது. இதை விட கொஞ்சம் தண்ணி வற்றணும். சரியா? வெந்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் இன்னும் ஒரு அளவு வற்றணும். இந்த வெஜிடபிள்ஸை பாருங்கள், நான் ஒரு முக்கால் அவியல் அவிச்சிட்டேன். இந்த அரை அவியலாக எடுங்க நீங்கள் கொஞ்சம், இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூடைய தேவை அவிச்சு. ஸோ இது அவிஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், சரியா? அவிஞ்சிருக்கு. அவிஞ்சதில் வந்து இது வந்து உங்களுக்கு இப்போ இவங்களுக்கு தேவை, இது சும்மாவே ஒன்றுமே செய்யக்கூடாது, அப்படியே போடுறது. அப்போ இந்த ஜூஸ் இருக்கு இல்லையா, இந்த ஜூஸை வந்து இதில் மேலே ஊற்றும் போது அதில் ஒரு டேஸ்ட் வந்துடும். உங்களுக்கு வந்து அராவியெல்லாம் அவிச்சிட்டு நீங்கள் வந்து பொட்டேட்டோ முதல்ல அந்த ஒலிவ் ஆயிலில் கொஞ்சம் போட்டுட்டு, அதுக்கு பிற்பாடு பட்டர் கொஞ்சம் போட்டு இதை வந்து சொத்தே பண்ணலாம். இந்த வெஜிடபிளை சொத்தே பண்ணி நல்லா ஒரு அழகாக அடுக்கிட்டு இந்த பக்கம், அதுக்கு பிற்பாடு இந்த வேகிற இறைச்சி இது நல்லா திக்காகின பிற்பாடு, இப்படி திக்காகின பிற்பாடு கிரேவியோடு எடுக்கணும். எடுத்துட்டு அந்த இறைச்சியை ஒரு பக்கம் போட்டுட்டு அந்த கிரேவியை அப்படியே மேலே ஊற்றுனா நல்லா பிக்காத்தா பிக்காத்தா பிக்காத்தா. சரியோ?